பிரகதாம்பாள் கோவில் புதுக்கோட்டை அரைக்காசு அம்மனை பற்றி ஏற்கனவே பார்த்தோம். அதோட தொடர்புடைய கோவில் தான் திருவேங்கை வாசல்னு சொல்லுற திருவேங்கைநாதர். பிரகதாம்பாள் கோவில்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர். வியாக்கபுரீஸ்வரர் சுவாமியோட நேமு, பிரகதாம்பாள் உடனுறை. இங்கே வந்து 2 பிரகதாம்பாள் அம்மன் இருப்பாங்க. இந்த கோவிலுக்கு பயங்கரமான சிறப்பு இருக்குது. என்னென்னா மன்னர்கள் புராண ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் ரொம்ப சிறப்பு பெற்றது இந்த கோவில். இந்த கோவில் வந்து எல்லா மன்னர்கள் மகான்களின் பாதம் பட்ட இடமாகும். அங்கே போகிறதுக்கு நமக்கு எவ்வளோ கொடுப்பினை இருந்தால் தான் போக முடியும். புதுக்கோட்டை மன்னர்களோட குலதெய்வமான ஸ்ரீ பிரகதாம்பாள் உறையும் இடம் வந்து இந்த வேங்கை வாசல் வேங்கைநாதர் கோவிலில். இங்கே 2 அம்பாள் வந்ததுக்கு காரணம் வந்து ஒரு அம்பாள் செய்யும்போது கை வந்து உடஞ்சிருக்குது. அதனால அந்த இது வேணாம், அந்த சிலை வேணான்னு அதை வந்து தண்ணியில் போட்டுடுறாங்க. மன்னரோட கனவுல போய் உங்கள் வீட்டில் யாருக்காவது இப்படி ஆச்சுன்னா இது பண்ணுவீங்களா, இந்த அம்மனையே பிரதிஷ்டை பண்ணுங்கன்னு சொன்னதுனால திரும்பி எடுத்து வச்சு அந்த அம்மனையே வச்சுருக்காங்க.
இந்த சொல்லுங்க. சொல்லுங்க.
அதனால 2 அம்மன் இங்கே இருப்பாங்க, 2 பிரகதாம்பாள். யோக தட்சிணாமூர்த்தி சிம்ம தூண்களில் அந்த தூணில் சிம்மம் இது பண்ணி யோக தட்சிணாமூர்த்தியாக இங்கே தட்சிணாமூர்த்தி இருக்கிறாரு. அடுத்து முருகன் ரொம்ப அழகாக இருக்கிறாரு. ஞான அருட்கோலத்தில் முருகர்.
என்ன அழகா இருக்காரு முருகனு.
அர்த்தநாரீஸ்வரரும் இருக்காரு. யோக
கோவில் வந்து 2021 கும்பாபிஷேகம் ஆகியிருக்கு.
நரசிம்மர். சதுர்விடங்கர். சூடாமணி சதுர்விடங்கர்.
வள்ளி தெய்வானை சுப்பிரமணியரோட முருகன் அழகாக வீட்டிருக்காரு. ரொம்ப பழமையான கோவில். இங்கே போய் சுவாமியை தரிசிக்கிறதே பெரிய சிறப்பு.
இதுக்கு அக்குக்கு.
யாழி.
எப்போ நடந்திருக்கு? 21ல் நடந்திருக்கு கும்பாபிஷேகம். அதான் சிவா போனதுக்கு அப்புறம் நம்ம அதுக்கப்புறம் வரவே இல்லையே எல்லா கோயிலுக்கும். சிவா போகிறதுக்கு கிளம்பும்போது அதுக்கு முன்னாடி வந்துட்டு போனோம். 3/3/21 கும்பாபிஷேகம்.
காமதேனு பசுவுக்கே சாப விமோச்சனம் ஏற்பட்டு அதை நிவர்த்தி பண்ண கோவில். அந்த இது வந்து அப்படியே இங்கே கதையாக போட்டிருக்காங்க. காமதேனு பசு வந்து இந்திரனோட சபைக்கு வர்றதுக்கு காலதாமதமாக வருது. கோபமான இந்திரன் வந்து நீ பூலோகத்தில் போய் காட்டு பசுவாக பிறக்கும்படி சபிச்சிடுறாரு. அதன்படி காமதேனு பசு வந்து இங்கே பூலோகத்துக்கு வந்துடுது. அப்போ கபில முனிவர் வந்து இந்த அவர் கொடுத்த உபதேசப்படி சாப விமோசனம் பெற தினந்தோறும் கங்கை நீரை வந்து காதில் நிரப்பிக்கிட்டு, கங்கை நீரை காதில் நிரப்பிட்டு வந்து அதை வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி தினமும் வழிபட்டு தன்னோட சாப விமோச்சனம் இதாகிறதுக்காக டெய்லியும் காமதேனு பசு இங்கே வந்து வழிபட்டுட்டு இருக்கும்போது காமதேனு பசுவை சோதிக்கிறதுக்காக சிவபெருமான் வந்து புலியோட உருவம் எடுத்துகிட்டு வந்து நான் வந்து உன்னை வேட்டையாடணும் அப்படின்ட்டு வழிமறித்து பசுவை கொல்லுறதுக்காக இது பண்ணுறாரு. அப்போ வந்து அந்த பசு வந்து என்ன சொல்லுது, நான் இது மாதிரி டெய்லியும் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணுவேன், நான் போய் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு வழிபட்டுட்டு வரேன், அப்போ இது இரையாயிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி போய் இது பண்ணி சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி வழிபட்டுட்டு வந்து இரையாக வந்தோடனே புலியாக வந்த சிவன் வந்து உன் பக்தியை சோதிக்கிறதுக்கு தான் வந்தேன், நீ என்ன தான் இதாக இருந்தாலும் அந்த அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிற அப்படின்ட்டு அவருக்கு சாப விமோச்சனம் கொடுத்து காமதேனுவாக இது பண்ணி காமதேனு பசுவுக்கு சாப விமோச்சனம் ஏற்பட்டு இந்திரலோகத்துக்கு போயிடுறாங்க. இது வந்து அங்கே இருக்கிற இதெல்லாம் ஒரு 7 இது இந்த கதையோடு அப்படியே இது பண்ணி வச்சுருக்காங்க. புலியாக வேங்கையாக சிவன் வந்து வந்ததுனால வேங்கை வாசல்னு இந்த ஊரோட பேர். இந்திரலோகத்தில் இருக்கிற காமதேனு பசுவுக்கே இவ்வளோ ஒரு இதுனா அப்போ நமக்கெலாம் எவ்வளோ இது. நம்ம பிரச்சனை வரும்போது கோவிலுக்கே போகாமல் பிரச்சனை கொடுத்துட்டா சாமின்னு சாமியே கும்பிடாமல் இருப்போம். இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்ம கடவுள்கிட்ட எவ்வளோ சரணாகதி அடையிறோமோ அடைய அடைய நம்மளோட பாவமெல்லாம் தீர்ந்து நமக்கும் சாப விமோச்சனம் கிடச்சி கடவுள் அடையிற நிலை ஏற்படும். இந்த கோவில் ரொம்ப அருமையான கோவில். இந்த பிரகதாம்பாள் கோவில் அரைக்காசு அம்மனை பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த கோவிலையும் போய் பார்த்துட்டு வாங்க. 5 கிலோமீட்டர் தான் உள்ளுக்குள்ளே. ரொம்ப ரொம்ப அருமையான கோவில். காமதேனுக்கே சாப விமோச்சனம் கிடச்ச கோவில்னால் அப்போ நமக்கெல்லாம் எவ்வளோ பெரிய பாக்கியம் கிடைக்கும்.